அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த கறி குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மசால் செடி. எவ்வளோ அழகாக பாருங்கள் பூ பூத்துருக்கு. இதுதான் மசால் செடி. இப்போ இதோட பூவிலிருந்து தான் மசால் வந்து உருவாகிறது. பூவிலிருந்து காயாக மாறி அதை நம்ம வெயிலில் காய வச்சோம்னா கறி குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மசால் செடி இதுதான். பாருங்க, அப்படியே பூவாகி அழகாக மாறிட்டு வருது. பாருங்கள், மசாலா காய் ஆகிட்டு வருது. இப்போ இதை பறித்து நம்ம வெயிலில் காய வச்சோம்னா அதான் மசால். பாருங்கள், இப்போ இதை பறித்து ஓரளவுக்கு விளைஞ்சிருச்சு. இதை பறித்து நம்ம வெயிலில் காய வச்சோம்னா அதான் மசால். Thank you.